JumpTask பத்தி நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். அண்ட் இதை யூஸ் பண்ணணுமா வேணாமா அப்படிங்கிற டிசிஷன் வந்து உங்களுடைய தான். அதனால இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, பெருசா எதுவும் லென்த் எடுத்துட்டு போக மாட்டேன். JumpTaskல நம்ம ஏர்ன் பண்ற அமௌண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா ஜேஎம்டி டோக்கன் சொல்லிட்டு உங்களுடைய ஓன் டோக்கனான ஜேஎம்டில வந்து பே பண்ணுவோம். இதுல மினிமம் த்ரெஷோல்டுன்னு சொல்லிட்டு செட் பண்ணி இருக்கிற அமௌண்ட் என்ன அப்படின்னா zero point five zero J M T நீங்க ரீச் பண்ணிட்டீங்கன்னா தாராளமா நீங்க உங்களுடைய கிரிப்டோ வாலெட்டுக்கு ஈஸியா வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். என்னதான் டாஸ்க் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒன்னு யூடியூப் வீடியோவை வாட்ச் பண்றது, அதுக்கப்புறம் ஒரு வெப்சைட்டை விசிட் பண்றது, ஒரு சோசியல் மீடியாவை என்கேஜ் பண்றது, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாக் ப்ரோக்கரேஜை இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுல கேவிசி வந்து முடிக்கிறது, அதே மாதிரி கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுல சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு டாஸ்க்குக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்தந்த மாதிரி நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இந்த மாதிரி ப்ரூஃபை அப்லோட் பண்ணணும். பட் எனக்கு வந்து நான் உங்களுக்கு ட்ரை பண்ணி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிலதை வந்து ட்ரை பண்ணேன். ஆனா எனக்கு இந்த ப்ரூஃப் அப்லோட் பண்ணக்கூடிய அந்த வெப்பேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் ஆகல. ஒருவேளை உங்களுக்கு இந்த வெப்பேஜ் ஒர்க் ஆயிட்டு அந்த டாஸ்க் எல்லாமே முடிச்சு அவங்க கேட்கக்கூடிய ப்ரூஃப் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வந்து அவங்க ரிவ்யூ பண்ணுவாங்க. ரிவ்யூ பண்ணதுக்கு அப்புறமா அவங்க ஏத்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கான அமௌண்ட்டை உங்களுக்கு ஜேஎம்டி மூலியமா கிரெடிட் பண்ணிடுவாங்க. நம்ம ஏர்ன் பண்ண இந்த ஜேஎம்டி டோக்கனை வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா நம்ம கிட்ட கண்டிப்பா இந்த கிரிப்டோல வாலெட் வந்து இருக்கணும். ஸோ மார்க்கெட்ல ஏகப்பட்ட வாலெட் இருக்கு, அது எல்லாத்தையும் சொல்லி நான் உங்களை கன்ஃபியூஸ் பண்ண விரும்பல. இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது பினான்ஸ் வாலெட் தான். இதுல நம்ம டிரான்சாக்ஷன் பண்றதுக்கு முன்னாடி JumpTaskல நம்ம இந்த வாலெட்டை வந்து ஆட் பண்ணணும். ரொம்ப சிம்பிள் தான். ப்ரொஃபைல் ஐக்கனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்க ஆட் ஏ வாலெட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஏகப்பட்ட வாலெட் வந்து அப்பியர் ஆகும். பைனான்ஸ் வாலெட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்க அப்படின்னா சைன் பண்றது, அப்ரூவ் பண்றது எல்லாமே வந்து உங்களை ரீடைரக்ட் பண்ணி கூட்டிட்டு போகும். அந்த இடத்துல நீங்க ஜஸ்ட் அக்செப்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த வாலெட் வந்து இந்த JumpTask கூட ஆட் ஆயிடும். கனெக்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க டிரான்சாக்ஷன் பண்றதுக்கு முன்னாடி, அதாவது நீங்க JumpTaskல இருந்து வித்ட்ரான்னு சொல்லிட்டு அந்த ஒரு பட்டனை கிளிக் பண்றதுக்கு முன்னாடி பினான்ஸ் வாலெட்ல போயிட்டு ஜேஎம்டி டோக்கனை வந்து நீங்க மேனுவலா ஆட் பண்ணணும். சோ அந்த டோக்கன் வந்து பாத்தீங்கன்னா டிஃபால்ட்டா ஆட் ஆயிருக்காது. சோ நீங்க தான் மேனுவலா ஜேஎம்டி டோக்கனுடைய டிக்கரை போட்டாலும் சரி, இல்லைன்னா ஜெம் டோக்கன் சொல்லிட்டு டைப் பண்ணாலும் சரி, அந்த இடத்துல பல நெட்வொர்க்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜேஎம்டி டோக்கன் வந்து அப்பியர் ஆகும். நீங்க சூஸ் பண்ற நெட்வொர்க் ஏதோ இருக்கணும் அப்படின்னா பினான்ஸ் உடைய பிப் டுவெண்ட்டி நெட்வொர்க். ஜேஎம்டி டோக்கனை இன்னரா எப்படி கன்வெர்ட் பண்றது அப்படின்னா ஜேஎம்டி டோக்கனை ஃபர்ஸ்ட் வந்து யூஎஸ்டிடிக்கா வந்து ஸ்வாப் பண்ணிக்கணும். சோ ஸ்வாப் பண்றதுக்கு அப்புறமா அங்கிருந்து Giotus வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். சோ Giotusக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா Giotusல பிஎஸ்சி நெட்வொர்க்ல இருக்கக்கூடிய யூஎஸ்டிடி அட்ரஸ் எடுத்துட்டு வந்து பேஸ்ட் பண்ணிட்டு சென்டுங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா Giotusக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த யூஎஸ்டிடி வந்து ரிசீவ் ஆயிரும். அதுக்கப்புறமா அந்த யூஎஸ்டிடியை Giotus செல் பண்ணிட்டீங்கன்னா இன்னர்ல வந்து கன்வெர்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் கரெக்டா நீங்க பேங்க்குக்கு வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஆனா இது எல்லாமே நீங்க அதிகமான ஜேஎம்டி டோக்கனை ஏர்ன் பண்ணிட்டு அதை நீங்க இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா அங்கங்க ஃபீஸ் சொல்லிட்டு பிடிப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு பினான்ஸ் எக்ஸ்சேஞ்சில், அதுக்கப்புறமா இந்த Giotusல டேக்கர் மேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீஸா வந்து பிடிப்பாங்க. ஒருவேளை அவங்க சொன்ன அந்த zero point fifty J M T token minimum சொல்ற ரீச் பண்ணிட்டு அதை மட்டுமே வித்ட்ரா பண்ணீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே ஃபீஸே வாரி சாப்பிட்டு போயிடும். அதனால பார்த்து பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.